Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 145ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய ஜனமே, இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஜனங்களுக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய ஜனங்களுக்கும் கர்த்தர் எப்படி இருக்காராம்? சமீபமா இருக்கிறேன் என்று இந்த நாள் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சங்கீத ஹெட்லைன் வாசிக்கும் போது, தலைப்பு வாசிக்கும் போது, இந்த சங்கீதம் என்ன சங்கீதம்? தாவீது பாடின ஸ்தோத்திர சங்கீதம். தாவீது தேவனை துதித்து பாடின ஸ்தோத்திர சங்கீதம். ஆண்டவருக்கு துதிகளை, ஸ்தோத்திரங்களை, நன்றிகளை செலுத்தின ஒரு சங்கீதம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நம் கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? சமீபமா இருக்கிறார். உண்மையாகவே அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, உண்மை உள்ள இருதயத்தோடு அவரை தேடுபவர்களுக்கு தேவன் எப்போதும் எப்படி இருக்காராம்? அருகில் இருக்கிறாராம், அருகாமையில் இருக்கிறாராம். அது மட்டும் இல்ல, அவர்களுக்கு என்ன பண்றாராம்? அவரு செவி கொடுக்கிறவரா இருக்கிறார். அருகில் இருக்கிறவர் நிச்சயம் அவர்களை எதற்காக கூப்பிடுகிறார், என்ன காரியத்துக்காக கூப்பிடுறாருன்றதை தேவன் செவி சாய்த்து கேட்கிற தேவனா இருக்கார். ஹல்லேலூயா. தவறு நாம் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஜனங்களுக்கு என்ன, அவர் தம்மை உண்மையாய் அழைப்பவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறாராம். கர்த்தர் தம்மை உண்மையா அழைக்கிறவர்களுக்கு எப்படி இருப்பாராம்? நெருக்கமா இருப்பாரு. உண்மையாய் கூப்பிடுவதை, உண்மையா கூப்பிடுறதுக்கு, அதாவது இதயபூர்வமான அர்ப்பணிப்புடன் ஜெபிக்கிறவர்களை, இதயத்தோடு முழு இருதயத்தை உண்மை உள்ள இருதயத்தோடு தேடுகிறவர்கள், உண்மை உள்ள இருதயத்தோடு ஜெபிக்கிறவர்களோட தேவன் எப்படி இருப்பாராம்? உண்மை உள்ள இருதயத்தோடு தேடுகிறவர்களுக்கு தேவன் எப்படி இருப்பாராம்? அருகில் இருப்பார், அருகில் இருப்பார், அருகாமல் இருப்பார். எப்படி இருப்பாரு? அருகில் இருப்பார், அருகாமல் இருப்பார். வேதம் சொல்லப்பட்டிருக்கும், நெருக்கமா இருப்பார், நெருக்கமா இருப்பார். ஹல்லேலூயா. இந்த வசனம் எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் தேவன் எப்போது நம்மளுடைய ஜெபங்களை கேட்க தயாரா இருக்கிற என்ற ஒரு நம்பிக்கை, விசுவாசத்தை கொடுக்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள்? கர்த்தருடைய வார்த்தை. எப்போதும் தேவனை தேடுகிறவர்களுக்கு எப்போதும் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். உண்மையுள்ள ஜெபத்தோடு தேடுகிறவர்களுக்கு தேவன் சமீபமா இருக்கார், செவி சாய்க்கிறார் என்ற நம்பிக்கை விசுவாசத்தை கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதக்காரர் தாவீது இந்த இடத்துல கர்த்தரை நோக்கி பாடுகிற ஒரு பாடலா இருக்குது. நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு தாயாருக்கு 2 மகள்கள் வேறு வேறு பட்டணத்துல படிக்க சென்றார்கள். தாயார் சுகவீனப்பட்டு போனவுடனே தங்களுடைய மகளுக்கு அதை தெரியப்படுத்தினாங்க. தாயார் உடல்நிலை சரியில்லாத காரணத்தை இந்த மகள்கள் கேட்டு தாயார் ஒரு கிராமத்துல இருக்கிறாங்க, சிற்றூர்ல இருக்கிற ஒரு சிற்றூர், அப்படிப்பட்ட கிராமத்துக்கு அவங்க வரணும். எப்படி தாயார் நம்ம போகணுமே, நம்ம போய் ட்ரெயின் பிடிச்சி நம்ம கிராமத்துக்கு போகிறதுக்கு இரவு நேரமாயிடுமே, நம்ம தாயார் எப்படி பார்க்கணும்? ரெண்டு மகளுக்கும் விஷயம் தெரியப்படுத்தினாங்க, காரியத்தை தெரியப்படுத்தினாங்க. ரெண்டு மகள்கள் வேறு வேறு பட்டணத்திலிருந்து கடந்து வர வேண்டிய சூழ்நிலையா இருந்தது. இந்த மகள் தாய் சுகவீனப்பட்டு போன செய்தியை கேட்ட உடனே கடந்து வந்தாங்க. கடந்து வந்து ட்ரெயின் டிக்கெட் எடுத்து வந்தாங்க. எடுத்து வந்தப்போ அந்த ட்ரெயின் ஏறும்போது அந்த அதிகாரியை பார்த்து சொன்னாங்க, ஐயா, இந்த மாதிரி அந்த கிராமத்துக்கு அடுத்த ஊருக்கு தான் இந்த ட்ரெயின் நிற்கணுன்ட்டு எனக்கு தெரியும், இருந்தாலும் இந்த சிற்றூருக்கு கிட்ட இருக்கிற அந்த ஸ்டேஷனில் நீங்கள் வாகனத்தை மெதுவாக நீங்கள் நடத்தி செல்வீங்கன்னா நான் வேகமாக இறங்கிடுவேன். என் தாயார் ரொம்ப ரொம்ப முடியாத பலவீன சுகவீனில் இருக்கிறாங்க. நான் அந்த பட்டணத்தை கடந்துட்டு நான் இந்த சிற்றூர்லேருந்து அடுத்த ஸ்டாப்பிங்லேருந்து அடுத்த நிறுத்தத்துலேருந்து கடந்து நான் என் கிராமத்துக்கு வரத்துக்குள்ளே என் தாயாருக்கு அந்த இரவெல்லாம் என்ன வைத்தியம் செய்யறது, என்ன செய்யறதுன்ட்டு நான் குழப்பத்தோடு இருக்கு, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன். அப்போது அந்த அதிகாரிகிட்ட பேசுகிறோன்னா அந்த அதிகாரி மிக ரொம்ப கோவப்பட்டு கடின வார்த்தைகளோடு பேசி ரொம்ப காயப்படுத்திட்டாங்க அந்த மகள். அது மட்டும் இல்லை, என்னுடைய கடமை செய்கிற எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் தெரிஞ்சும் நீ இப்படி பேசுறியா, புத்தி இருக்கா, படித்த பொண்ணு தானே, படித்த பொண்ணு மாதிரி இருக்கிற வேலை பார்க்குற, அப்படியே கடினமான வார்த்தைகள். அதன் மதிலும் அந்த மகள் ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரை அந்த ட்ரெயின்லேயே ஏறிட்டு ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சாங்க. தன்னுடைய கிராமத்தை கடந்து போகிற இன்னும் சில நேரங்களுக்குள்ள நம்மளுடைய கிராமத்தை கடந்து போகணும், அந்த சிற்றூரை கடந்து போய் அடுத்த ஸ்டாப்பிங்கில் தான் நிற்கும். அதன் மதில துதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆண்டவரே, இப்போது நான் உம்மை நம்புகிற ஆண்டவரே, நான் இப்போது உங்களை விசுவாசிக்கிற, எத்தனையோ காரியங்களை என் வாழ்க்கையில செய்த கர்த்தர் ஆண்டவரே, இப்போது நான் உங்களை நோக்கி நான் கூப்பிடுகிற ஆண்டவரே, இந்த சிற்றூரை கடந்து அந்த ட்ரெயின் அங்கே போகிறதுக்கு முன்னாடி இங்கே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, நீங்கள் எனக்கு ஒரு அதிசயம் செய்யுங்க, நான் கடந்து வந்திருக்கிறேன். அப்படியே என் சகோதரியும் அந்த பட்டணத்துலேருந்து அவங்க கடந்து வரும்போது எங்களுக்கு நீங்கள் அற்புதம் செய்யணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கும் போது அந்த இடத்துல வந்த உடனே அங்கே ஒரு திடீர்னு பார்த்தா அந்த ட்ரெயின் ஸ்லோவானது. என்னன்ட்டு அதிகாரிகள், ட்ரெயினில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் செக் பண்ணும்போது பண்ணாங்க, இதை காட்டில விரைவு ட்ரெயின் வருது, அதனால இதை ஸ்லோ பண்ணிட்டு தான் நம்ம அந்த ட்ரெயின் போகிறதுக்கு நம்ம வழி விடணும், அதனால இதை வேற ட்ராக்ல நம்ம மாற்றிட்டு இந்த ட்ராக்ல அந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் தான் மாற்றணும்னு சொல்லி இவருக்கு அந்த செய்தி வந்த உடனே இங்கிருந்து மெதுவாய் கடந்து போக ஆரம்பிச்சுது. கடந்து போகணும்னு கடைசியாக இந்த மகள் வந்து நிற்க வேண்டிய, வந்து சேர வேண்டிய அந்த கிராமத்தில் இந்த ட்ரெயினை நிற்க வச்சுட்டு ட்ராக்கை மாற்றி இந்த ட்ரெயினை நிற்க வச்சுட்டு அந்த விரைவு ட்ரெயினை ரயிலை அவங்க நடத்தி சென்றாங்க. அந்த மகள் மகிழ்ச்சியோடு இறங்கி ஒரு நிமிடம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லித்து, ஆண்டவரே தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நீ சமீபமாக இருக்கிறீர் நன்றி சொல்லி அந்த ட்ரெயினை விட்டு கடந்து அந்த பக்கம் போய் அந்த மகளை பார்த்தா அந்த மகள் வந்து இறங்க வேண்டிய தன்னுடைய சகோதரி வந்து இறங்க வேண்டிய ட்ரெயின் அது பார்த்தா அங்கேருந்து வருகிற பட்டணம், அது அடுத்த பட்டணத்துல தான் போய் நிற்கும். அடுத்த ஸ்டாப்பிங்கில் அந்த மகளும் அதே போல அங்கே வந்து நின்றது. கர்த்தர் அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில அற்புதமான காரியங்கள், நிச்சயமாக கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும்னு நம்பிக்கையோட பிரயாணத்துல அவங்க ஜெபிச்சாங்க. நம்பினுடைய பிள்ளைகளுக்கு தேவன் அருகில் இருக்கிறார், அருகாமையில் இருக்கிறார், நெருக்கமா இருக்கிறார் என்பதை கர்த்தர் காண்பித்து கொடுத்த வேதம் சொல்லுது. சங்கீதம் 34 வாசிக்கும் போது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போல. அன்பு தேவஜனமே, எப்படிப்பட்ட ஒரு நெருக்கமாக இருந்தாலும் ஒடுக்கமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் அதன் மத்தியில உண்மையாய் அவரை தேடுகிறவர்களுக்கு, அவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு தேவன் எப்படி இருக்கார்? நெருக்கமாக இருக்கார், அருகில் இருக்கிறார், அருகாமையில் இருக்கிறார். அவர்கள் நோக்கி கூப்பிடுகிற அந்த காரியங்களை தேவன் செவி சாய்த்து கேட்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை தான் வேதம் சொல்லுது. உபாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது? தேவனை நம்ம தேடும் போதெல்லாம், அவரை நம்ம தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் எப்படி இருக்கார்? நமக்கு சமீபமா இருக்கார். இதை காட்டில் ஒரு பெரிய ஜாதி எது? சமீபமா இருக்கிற அவரை பெற்றிருக்கிற பெரிய வேற ஜாதி எதுங்க? நீங்களும் நானும் அவரை அப்படிப்பட்ட தேவனை இவ்வளவு சமீபமா பெற்றுக்கிற ஜனமாய் நீங்களும் நானும் இருப்பதற்காக அவருக்கு நன்றி சொல்லணும். அன்பு தேவ ஜனமே, கண்டடைத்தக்க விதமாய் அவரை தேடணும். அவரை கண்டடைத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்க. அவர் சமீபமா இருக்கையில அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. வேதம் அதை தான் சொல்லுது. கர்த்தராகி தம்மை அவர்கள் தடவியாக கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். ஹல்லேலூயா. அவர் நம்மில் ஒருவருக்கு தூரமானவர் அல்ல, அவர் நமக்கு சமீபமானவராக இருக்கிறார். அன்பு தேவஜனமே, சூழ்நிலையை பார்க்காதீங்க, மனுஷர்களை பார்க்காத, மனுஷிக்கு அதிகாரத்தை பார்க்காதீங்க, வல்லமைகளை பார்க்க. என்ன காரியம் இருந்தாலும் உண்மையாய் நோக்கி கூப்பிடுகிறவருக்கு, உண்மை உள்ள இருதயத்தோடு அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் நெருக்கமா இருக்கார், சமீபமா இருக்கார். அந்த பிள்ளைகளுக்கு தேவன் செவி சாய்ப்பது, அவர்களுக்கு தேவன் விடுதலை அற்புதம் செய்வது நிச்சயமே. நீங்க சோதிச்சு பாருங்க, ஆண்டவரை தேடி பாருங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வது அற்புதம் நிச்சயமே. கண்களை மூடி நல்ல தகப்பனை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அந்த மகள் நம்பிக்கையோடு ஜெபிச்சது போல அவர்கள் ஆண்டவரே கிராம வழியை கடந்து போன அந்த ரயில் ஆண்டவரே நின்றது போல இன்றைக்கு வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை கடந்து வருகிற, கடந்து போகிற ஆண்டவரே, இன்றைக்கு அநேக காரியங்கள் ஆண்டவரே எங்கள் எண்ணத்துக்கும் ஆண்டவரே உம்மை துதிக்கிற எங்களுக்கு எதிராக அநேக காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். உண்மை உள்ள இருதயத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு கர்த்தர் ஆண்டவரே நெருக்கமாக இருக்கிற, அருகில் இருக்கிற, அருகாமையில் இருக்கிற அவர்களுடைய விண்ணப்பங்க வேண்டுதலை செவிசாய்த்து கேட்டு அவர்களுக்கு நீர் அற்புதம் செய்கிற தேவனா இருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. வேதம் சொல்லுது ஆண்டவரே, எந்த சூழ்நிலை பாதகமாக இருந்தாலும் ஆண்டவரே இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலைகள் பாதகமாக இருந்தாலும் அதை சாதகப்படுத்தி தேவன் நாம் செய்யும் ஜெபத்தால் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம்ப்பா. எங்களுக்கு அற்புதம் நீங்கள் செய்வீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, அவர் தூரத்திற்கு மாத்திரம் இல்லைங்க, அவர் சமீபத்திற்கு தேவன். அவர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, அவர் தூரத்துக்கு தேவனா இருக்காரு. ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.